வணக்கம் மக்களே. முதல்வர் ஸ்டாலினை அவருடைய அலுவலகத்திலேயே போய் சந்திச்ச பிரபலம்.
vijay பிரச்சாரத்துல ஆம்புலன்ஸ் குறுக்கிட்டதா எப்போ வந்தது அப்படின்னு விரிவா விளக்கியிருக்காரு முதல்வர் stalin. இதை பத்தி இந்த வீடியோல டீடைல்டா பார்ப்போம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான vijay கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல பிரச்சாரம் செய்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. இதுல சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில வழக்கு உச்ச நீதிமன்றத்தால சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இந்த நிலையில பரபரப்பான அரசியல் சூழல்களுக்கு இடையே தமிழ்நாடு சட்டசபையும் கூடியிருக்கு. இரண்டாவது நாள் நிகழ்வா கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பா கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அதிமுக கோரிக்கையும் விடுத்திருந்தாங்க. காலை 9:30 மணிக்கு அவை கூடியது. 10:30 மணி முதல் கேள்வி நேரமும் நடைபெற்றது. அப்போ தமிழ்நாடு முதல்வர் மு.க. stalin Karur நெரிசல் சம்பவம் தொடர்பா அரசு எடுத்த நடவடிக்கைகள் தொடர்பா விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஆனா உறுப்பினர்கள் பேசுறதுக்கு முன்னாடியே முதல்வர் விளக்கம் கொடுத்தது ஏன் அப்படின்னு கேட்டு அதிமுகவினர் கடும் அமளியில ஈடுபட்டுட்டாங்க. தொடர்ந்து அவையிலிருந்து வெளிநடப்பும் செஞ்சுட்டாங்க. இந்த நிலையில கரூர் சம்பவம் தொடர்பா எதிர்க்கட்சிகள் எழுப்பிய குற்றச்சாட்டுக்கு பதிலளிச்சு பேசியிருந்தாரு முதல்வர் மு.க. stalin. சட்டசபையில உரையாற்றிய அவரு, கரூர் வேலுசாமிபுரத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடத்திய கூட்டம் கட்டுக்கோப்பாக நடந்துச்சு. சுமார் 17,000 பேரு அந்த கூட்டத்துல பங்கெடுத்தாங்க. ஆனா கரூர்ல vijay பிரச்சார கூட்டத்துக்கு மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை 11 நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்தோம். ஆனா பகல் 12 மணிக்கே vijay வருவாரு அப்படின்னு தவெக பொதுச் செயலாளர் அறிவிச்சிருந்தாரு. கரூர் பிரச்சார கூட்டத்துக்கு vijay 7 மணி நேரம் தாமதமா தான் வந்திருந்தாரு. vijay கூட்டத்துக்கு 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு தவெகவினர் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அதிகம் பேர் கூடுவாங்க அப்படின்றதுனால கூடுதல் பாதுகாப்பும் கொடுத்திருந்தோம். வழக்கமா அரசியல் கூட்டங்களுக்கு வழங்கும் பாதுகாப்பை விட கூடுதலாகவே பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருந்துச்சு. காவலர்கள், அதிகாரிகள் இப்படின்னு மொத்தமா 600 பேர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாங்க. கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கு முன்னாடி எந்த ஆம்புலன்ஸும் கூட்டத்துக்குள்ள போகல. மீட்பு பணி நடைபெறும் போது ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை தவெகவினர் தாக்கியும் இருக்காங்க. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனேயே ஜெனரேட்டர் அறைக்குள்ள நுழைஞ்சு தவெகவினர் சேதமும் படுத்திருக்காங்க. இதனால ஜெனரேட்டர் ஆபரேட்டர் மின்சாரத்தை துண்டிச்சிருக்காரு. கரூர் துயர சம்பவம் அறிந்த என்னால வீட்டுல இருக்க முடியல, அதனால இரவே அங்க போய் பாதிக்கப்பட்டவர்களை சந்திச்சு ஆறுதலும் சொன்னேன் அப்படின்னு முதல்வர் stalin விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதோட அரசின் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அமைச்சர்கள் பலரும் அங்கு சென்று பணியாற்றியிருக்காங்க. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனேயே மீட்பு பணிகள் முழுவீச்சுல நடந்துச்சு. 200 காவல்துறையினர் மருத்துவமனைக்கு பாதுகாப்பும் வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு முதல்வர் stalin. அடுத்ததா பாத்தீங்கன்னா தன்னுடைய 100வது பிறந்த நாள் நிறைவடைந்ததையொட்டி முதல்வர் மு.க. stalin அவருடைய அலுவலகத்துல குடும்பத்தினரோட சந்திச்சிருக்காரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி லட்சுமிகாந்தன் பாரதி. நூற்றாண்டு காணும் தியாகி லட்சுமிகாந்தன் பாரதிக்கு முதல்வர் மு.க. stalin வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து எக்ஸ் தளத்துல அவர் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னா, நூற்றாண்டு காணும் லட்சுமிகாந்தன் பாரதியின் வாழ்வு அனைவருக்கும் எடுத்துக்காட்டான காந்திய வாழ்வு.
விடுதலை போராட்ட வீரர், மொழி போராட்ட தீரர், நாவலர் சோமசுந்தர பாரதியின் பேரன், விடுதலைக்காக உழைத்த குடும்பத்தின் வழித்தோன்றலாக பிறந்த அவரு 16 வயது மாணவராக விடுதலை போராட்டத்துல தொடங்கி மதுரை மாவட்ட ஆட்சியர், முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் தனிச் செயலாளர் இப்படின்னு பரந்த பெரு வாழ்வுக்கு சொந்தக்காரரா இருக்காரு. நாற்றுப்பற்றுல உறுதி, மக்கள் தொண்டுல நாட்டம், எளிமை இப்படின்னு நானிலமும் போற்றும் நற்பண்புகளை கொண்ட லட்சுமிகாந்தன் பாரதியின் வாழ்க்கைய இன்றைய தலைமுறையினர் தனக்கான பாடமாக கொள்ள வேண்டும் அப்படின்னு தன்னுடைய பதிவுல முதல்வர் மு.க. stalin தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.